வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், டிடிவி தினகரன் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் கட்சியில் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றியடைவதற்கு நாங்கள் மிக முக்கியமாக தூண்களாகவே இருப்போம், வெற்றிக்கான தூண்களாக இருப்போம் என்பதை செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது ஓபிஎஸ் அவர்கள் கூறிய அடுத்த நொடியே செங்கோட்டையன் அவர்கள் இதனை வரவேற்றுள்ளார். நிச்சயம் நாங்கள் அதற்கான ஏற்பாடுகளை மூத்த நிர்வாகிகளிடமும் முன்னாள் அமைச்சர்களிடமும் கலந்து ஆலோசனை செய்து அதற்கான அறிக்கையை நாங்கள் வெளியிடுவோம் என்று செங்கோட்டையன் அவர்கள் கூறி வருகிறார். எம்ஜிஆர் காலத்தில் இருந்து இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்களை புறக்கணிக்கும் வகையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈரோட்டில் செங்கோட்டையனின் முக்கியமான பதவிகளை பறித்ததுதான் செங்கோட்டையனுக்கு கடுமையான கோபத்தை ஏற்படுத்தியதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சசிகலா அவர்கள் அன்றைக்கே எனது பெயரை கூறியிருந்தால் நிச்சயம் எடப்பாடி இந்த நிலைமைக்கு வந்துவிட ஒரு சதவீதம் கூட வாய்ப்புகள் இல்லை என்பதையும் செங்கோட்டையன் அவர்கள் ஆடியோ ஒன்றை வெளியிட்டு ஆதாரத்தையும் கிளப்பியுள்ளார். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் என் மீது வைத்த அன்பும் அதிமுகவில் நான் செய்த உதவியும் எப்பொழுதுமே நீங்கா இடமாகத்தான் இருக்கிறது. நேற்று வந்தவர் எடப்பாடி முதல்வராக பொறுப்பேற்று விட்டார். எனக்கு அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதிமுகவின் வளர்ச்சிக்குத்தான் நான் எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பேன். இதுவரை என்னால் எந்த ஒரு பிரச்சனையும் அதிமுகவில் வந்தது கிடையாது. பல எதிர்க்கட்சிகள் அப்பொழுது ஆளும் கட்சியாக இருந்த பொழுது என்னை விலை பேசினார்கள். நான் அதற்கு மசியவில்லை. பதவி இருந்தாலும் பதவி இல்லாமல் போனாலும் எப்பொழுதுமே எம்ஜிஆரின் அடிமையாக, எப்பொழுதுமே அதிமுகவிற்கு உதவுவதற்கான ஒரு சேவகனாகவே தான் நான் இருப்பேன் என்பதையும் செங்கோட்டையன் அவர்கள் நேற்று எம்ஜிஆர் அவர்களது நூற்றி எட்டாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தின் பொழுது பேசியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இன்று ஓபிஎஸ் அவர்கள் கூறியதையும் செங்கோட்டையன் அவர்கள் பேசியதையும் நாம் ஒற்றுமையாக வைத்து பார்க்கும் பொழுது ஓபிஎஸ் அவர்கள் சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் இவர்களுடன் செங்கோட்டையன் அவர்கள் சந்திப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் என்பது தெரிய வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் பதிமூன்று மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் நல்ல செய்தி வரும் என்பதும் தற்பொழுது அதிமுகவின் அரசியல் வட்டாரத்தில் எதிர்பார்க்கப்படுகின்றன. ஒருவேளை இவர்கள் மூன்று நபர்களும் அதிமுகவில் மீண்டும் வந்தால் எடப்பாடியின் நிலைமை என்னவாக இருக்கும்? அவரை கட்சியிலிருந்து நீக்கலாமா அல்லது பதவியிலிருந்து மட்டும் நீக்கலாமா என்பதை நீங்களே கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். சமீப காலமாகவே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது குரல்களை கொடுப்பது அவரது சுயநலமா அதிமுகவின் நலமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.